Hi friends, welcome back to my channel. நம்ம வீட்டு வேலையை சுலபமாக முடிக்கக்கூடிய நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து எல்லா டிப்ஸும் பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணிடலாம். யூஸ் பண்ணாத எதனா ஒரு பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் புளிச்ச மாவு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். புளிச்ச மாவு இருந்து அப்படின்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருப்போம்ல, அந்த மாவு தான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கொஞ்சமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட், எந்த பிராண்ட் பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவுமே கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா, இதுவுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு பேஸ்ட் பதத்துக்கு இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. இதை வந்து நம்மளோட சிங்க் எங்கெல்லாம் வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கோம் அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுருவோம். மெயின் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்கவே கூடாது. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சொல்யூஷனை அங்கங்கே இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கப்புறம் வந்து கையில் கை க்ளோஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கவரை வந்து இந்த மாதிரி கையில் போட்டுட்டு ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா இப்போது இந்த ரொட்டேஷன் ஷேப்பில் எப்படி நான் க்ளீன் பண்ணணும் அதேமாதிரி பண்ணணும். ஸோ நல்லா எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. சூப்பராக நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கு சிங்க்கு பார்க்கும்போதே ஒரு மாதிரி கரைப்படைஞ்ச மாதிரி, அதுவும் மஞ்சள் கரையாக இருக்குது பாருங்கள் மேலே எல்லாமே. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் அழகாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், அந்த செவுத்து ஓரத்தில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்து நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியுதுங்களா மேலே எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்கு, கீழே பாருங்கள் தேய்க்கும் போது நல்ல ரிசல்ட்டு தெரியுது. ஸோ டேபு எல்லா இடத்துலையுமே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தண்ணி எதுவுமே நீங்கள் மெயின் எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருந்த சிங்க்கு நாங்கள் கழுகுனதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து எந்த ஒரு சொல்யூஷன் இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம என்ன தான் அதிக விலை கொடுத்து வெளியே வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம வாங்கினாலும் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜி, இச்சிங் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துடும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேலண்டர்லாம் இருக்கும். அது பறந்து பறந்து என்ன ஆகும் அப்படின்னா நைட் டைமில் வந்து நம்ம தூங்கும்போது ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி ஒரு பின்னு நீங்கள் குத்தி விட்டுட்டிங்கன்னா அந்த சவுண்டே கேட்காது, பறக்கவும் பறக்காது, நிம்மதியாக நம்ம தூங்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுப்பில் வந்து குக்கர்லாம் வந்து வைக்கிறோம் அப்படின்னா இந்த விசில்லேருந்து தண்ணி வந்து அதிகமாக வெளியே வந்து இந்த விசில் அந்த குக்கருக்கு மேலெல்லாம் வந்து ஊற்றிரும். அதேமாரி கேஸ் அடுப்பு மேலேயும் ஊற்றிரும். இதனால் நம்மளுக்கு டபுள் வேலையாயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி இருந்தால் இந்த விசிலை சுற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த விசிலேருந்து பொங்கி வர தண்ணி எல்லாமே வந்து கீழே வடியாமல் அதே சமயத்தில் தண்ணியெல்லாம் வந்து நல்லா அந்த காட்டன் துணி வலிச்சு எடுத்துக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி செல்லு டேப்லாம் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து அப்படியே வச்சுருவோம். இது என்ன ஆகும்னா நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது எடுக்கவே முடியாது அந்த முனைப்பகுதியை. ஸோ ஈஸியான மெத்தடில் எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். எப்பவுமே நீங்கள் இந்த மாதிரி டேப்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணிடுங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்டிக்கோ அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சேஃப்டி பின்னோ இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்மளுக்கு அழகாக எடுக்க வரும், நல்லா அடையாளம் மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி பேண்ட்டெல்லாம் நாடையுள்ள பேண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டோம் அப்படின்னா அந்த நாடை வந்து கலண்டு உள்ளே போயிடும். ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு வந்து அப்பப்போ அந்த நாடை போடுற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து வாஷிங் மிஷின் துவைக்க போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நாடையில் ஒரு பின்னை வந்து குத்திட்டு நீங்கள் துவைக்க போட்டிங்க அப்படின்னா நாடை வந்து உள்ளுக்கு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் நம்மளுக்கு வேலையுமே மிச்சம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் பர்ஸ் ஆகட்டும் இல்லை ஹேண்ட்பேக் ஆகட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ஜிப்பு வந்து மட்டும் உடஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி உடஞ்ச ஜிப்பு வந்து இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு நீங்கள் அழகாக வந்து ஜிப்பை ஓப்பன் பண்ணால் க்ளோஸ் பண்ண நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட வந்து கீ செயினுமே நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் கேஸ் அடுப்புக்கு மேலே ஆயிலோ இல்லை வந்து நம்ம ரொம்ப ஹெவியாக வந்து சமைக்கிறோம் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஸோ எடுத்தோடனே துணியில் துடைக்காமல் இந்த மாதிரி லைட்டாக வந்து கோதுமை மாவோ இல்லைனா வந்து நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற எக்ஸ்பீரியான பவுட்ரு இந்த மாதிரி கொட்டிட்டு நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா வேலை நம்மளுக்கு மிச்சம். அந்த துணியிலுமே வந்து ஆயில் கரை ஒட்டவே ஒட்டாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த தேங்காய் சட்டிலேருந்து தேங்காவை எப்படி சுலபமான மெத்தடில் நான் நீக்கணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தேங்காவை இந்த மாதிரி நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு கவரில் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கவரில் போட்டு இதை வந்து ஃப்ரீசரில் வச்சிடணும். ஒரு 20 நிமிஷமாவது ஃப்ரீசரில் நம்ம வச்சு எடுக்கணும். வச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து ஈஸியாக நம்ம தேங்காய் சிரட்டையிலேருந்து தேங்காவை அழகாக ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஜிப்லாக் கவரில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் நான் வந்து அப்படி வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி இருந்தால் அந்த தண்ணியில் போட்டு ஒரு 2 செகண்ட் அந்த தண்ணியில் விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம கத்தியில் வந்து எடுத்தோம்னா சூப்பராக வந்து அந்த தேங்காய் சிரட்டையிலேருந்து தேங்காய் வந்து அழகாக ரிமூவ் ஆகி வந்துடும். ஃபங்க்ஷன் டைம்லலாம் வந்து நம்ம நிறையா வந்து தேங்காய்லாம் அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ தேங்காய் விலை கம்மியாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி தேங்காவை அழகாக எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் பாருங்கள். ஸோ தண்ணியில் ஒரு 2 செகண்ட் தான் போட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இதே போல் வந்து இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். ஸோ நம்ம ஃப்ரீசரில் வைக்காமல் வெளியவே வந்து வச்சு நம்ம அழகாக வந்து தேங்காய் சட்டிலேருந்து தேங்காவை எடுக்கலாம். அது எப்படின்னா இட்லி பாத்திரம் தான் வச்சுக்கோங்க. அதில் நார்மலாக எப்பவுமே இட்லி அவிக்க எப்படி தண்ணி ஊற்றுவீங்களோ அதேமாதிரி ஊற்றிட்டு நல்லா தண்ணி சூடானதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த தேங்காய் வந்து இதுக்குள்ளே வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது. அடுப்பு ஆனில் இருந்துச்சுன்னா தேங்காய் வந்து வெந்த மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம சூட்லேயே வந்து, அதாவது அந்த சூடான தண்ணியிலேயே வந்து நம்ம ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டு தான் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டு எடுத்துட்டேன். ஸோ அழகாக வந்து கீழே வச்சு இந்த கத்தியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஓரப்பகுதியெல்லாம் வந்து கொஞ்சமாக லைட்டாக நீக்கி நீக்கி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து தனியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இதுவுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தனியாக ரிமூவ் பண்ண எல்லா தேங்காவுமே இந்த மாதிரி பாக்ஸில் குட்டி குட்டியாக தேவையான அளவு நம்மளுக்கு வேண்டிய சைஸில் நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம்னா வேணுன்னும் போது அழகாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் வாங்குறது, நம்ம வீட்டில் இந்த மாதிரி சிசர்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ கொஞ்ச நாள் ஆனதுமே வந்து ஷார்ப்னஸ் போயிடும். நம்ம புதுசாக வாங்கும்போது நல்ல ஷார்ப்னஸாக இருக்கும். நம்ம கட் பண்ண கட் பண்ண அந்த ஷார்ப்னஸே போயிடும். நார்மலாக எப்படி நம்ம மிக்ஸி ஜாரோட ஷார்ப்னஸ் போதோ அதே மாதிரி தான். ஸோ அதுவுமே வந்து இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் அழகாக ஷார்ப்னஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், நல்லா கத்திரிக்கோல் வந்து நல்லா சூப்பராக ஷார்ப் ஆகிரும். ஸோ இதே போல் மிக்ஸி ஜாருமே சரி, கல்லுப்பு கொஞ்சமாக அதில் போட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு பல்ஸ் மோட்லேயும் நார்மல் மோட்லேயும் கிரைண்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஷார்ப்னஸ் கிடைக்கும். ஸோ அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நீங்கள் சால்ட்டு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ இதில் வந்து நான் பேப்பரை கூட கட் பண்ணல, டிஷ்யூ பேப்பரை தான் கட் பண்ணேன். டிஷ்யூ பேப்பர் எந்த அளவுக்கு லேஸாக இருக்கும், ஸோ அதுவே வந்து நல்லா ஷார்ப்பாக நம்மளுக்கு கட் பண்ணி கொடுக்குது பார்த்தீங்களா. ஸோ சூப்பராக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாதிரி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஷாம்புலாம் வந்து நம்ம பாதி யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே வந்து ஷாம்பு கவர்லேயே இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிளிப் இருந்தால் எடுத்துங்க. கீழ் போர்ஷனில் இந்த மாதிரி வச்சிட்டிங்கனாவே போதும், ஷாம்பு வந்து கீழே சரியாமல் அப்படியே இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இதனால் வந்து ஷாம்புமே கீழே கொட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மொபைல் ஹோல்டர்லாம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி 2 கிளிப் இருந்தால் எடுத்துக்கோங்க. கீழ் கிளிப்பை வந்து அதாவது இந்த மாதிரி மடக்கிக்கணும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி மடக்கியிருக்கேன் பாருங்கள். ஒரு கிளிப்பு இந்த மாதிரியும் ஒரு கிளிப்பு இந்த மாதிரியும் மடக்கியிருக்கேன். ஸோ அதை வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் ஃப்ரண்ட்லேயும் பேக் போர்ஷன் இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக நம்மளுக்கு ஒரு மொபைல் ஹோல்டர் மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே எல்லா டிப்ஸுமே உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.